ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தீமைக்கு தீமையையும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தங்களின் நல்ல சுபாவங்களைக் கொண்டு பிறருடைய தீய சுபாவங்களை மாற்ற வேண்டியவர்களே கிறிஸ்தவர்கள். ஆனால் சூழ்நிலைகளை காரணம் காட்டி மற்றவர்களின் தவறான சுபாவங்களினால் தங்களின் நல்ல சுபாவங்களை மாற்றிவிடுகின்றார்கள். பிறருடைய தவறான சுபாவங்கள் நம்முடைய நல்ல சுபாவங்களுக்கு சவால் விடும் என்பது உண்மைதான். சரியற்ற சுபாவமுடையவர்களிடம் சரியான சுபாவங்களை காட்டினால் அவர்களுக்கு அதை மதிக்க தெரியாது என்பது உண்மைதான். இருப்பினும் உண்மையான கிறிஸ்தவம் என்பது தங்களிடம் இயல்பாக காண வேண்டிய நற்சுபாவங்களை எந்த காரணங்களுக்காகவும் இழக்காமல் தக்க வைப்பதுதான். அதற்கு நாம் கடுமையாக போராட வேண்டும். இல்லையெனில் அது நம்முடைய பலவீனமாக மாறிவிடும். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களின் முரட்டாட்ட குணங்களின் தாக்கத்தால் தன்னுடைய நல்ல சுபாவங்களை இழந்துவிடவில்லை. எனவே நாமும் கூட தீமைக்கு தீமையை செய்யாமல் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எந்த நிலையிலும் நம்முடைய தெய்வீக குணாதிசயங்களை இழந்துவிடக்கூடாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.